ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு, ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நீ செய்ய வேண்டிய காரியங்கள் உனக்கு பல காரியங்கள் இருக்கிறது, கவலைப்படாதே. எண்ணம்தான் வாழ்க்கை. எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். வான் நோக்கி உன் எண்ணங்களை வளர்த்துக்கொள். வலிமையான எண்ணங்களை மட்டும் எப்போதும் மனதில் வைத்துக்கொள். மனதளவில் இருக்கும் தைரியமே எது நடந்தாலும் சமாளித்துக் கொள்ளும் பக்குவத்தை உனக்கு கொடுக்கும். புரிகிறதா என் செல்லமே? ஆகவே நம்பிக்கையோடு நீ செய்கின்ற அனைத்து காரியங்களும் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்த மனிதனே பெரிதாக சாதித்திருக்கிறான். உனக்கு எதிராக யார் எதை செய்தாலும் அவர்களை கடிந்து கொள்ளாதே. உன்னை பேசியதின் பலனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உனக்கான வெற்றியை நீ அடைய வேண்டும் என்றால் நீ சில இடங்களில் தோல்விகளையும் கஷ்டங்களையும் கடந்து செல்லத்தான் வேண்டும். கர்மாவின் வீரியம் குறையும் வரை கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய பெரும்பாலான காரியங்களுக்கு தோல்விகளுக்கு காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இதுதான் உனக்கு கிடக்க வேண்டியதை தடுத்து விடுகிறது. புரிகிறதா? தயக்கம். அந்த தயக்கத்தை விட்டுவிடு. எதையும் முயற்சி செய். நிச்சயமாக நாளை காலை அந்த பலன் உன் கைகளில் கிடைக்கும். நாளையே அதற்கான கைதட்டல் கிடைக்கும் உனக்கு. என் பாதங்களை இறுக பற்றிக்கொள். உன் பாவங்களை நான் போக்குகிறேன். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கும் பாவங்கள் நீங்க பெற்றவர்களுக்கும் இந்த சாயப்பாவை வழிபடும்போது கிடைக்கிறது. நிச்சயம் நீ கட்டாயம் செய்ய வேண்டும். ஒன்று என்னவென்றால், அற்புத பலன்களை தரும் விரதத்தை வரும் வியாழக்கிழமை நீ விதிமுறைப்படி விரதம் இருந்தால் நிச்சயமாக விரும்பிய எண்ணங்கள் நிறைவேறும். வியாழக்கிழமை விரதம் என்று நான் சொல்வது ஒன்றுமில்லை. நீ தினமும் என்னை நினைக்கிறாய், தினமும் என்னை கைகூப்பி சாயப்பா என்று என்னை வழிபடுகிறாய். வியாழக்கிழமை அன்று என்னை மனதார வழிபட்டு என்னுடைய ஆலயத்திற்கு வர முடிந்தால் வா, இல்லை என்றால் என்னுடைய படத்திற்கு முன் அமர்ந்து சற்று தியானித்து எனக்கு நல்லதை செய்து கொடுங்கள் என்று மனதார வேண்டிக்கொண்டு உன்னால் முயன்ற உதவி ஏழைகளுக்கு ஏதாவது அன்னம் கொடு, அல்லது உன்னால் முடிந்த உதவி யாருக்காவது ஒரு இருவருக்காவது அன்னத்தை பசியாற்ற அவர்களுக்கு வயிறார சாப்பாடு போடு. அது உனக்கு பல கோடி புண்ணியங்களை ஈட்டுத்தரும். 1000 மடங்கு பலன் தருவது நிச்சயம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் என் செல்லமே. உன் மனதில் நிச்சயமாக நீ கேட்ட கோரிக்கைகளை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். நீ ஒரு வியாழக்கிழமை மட்டுமல்ல, வியாழந்தோறும் என்னை மனதார நினைத்து உன்னால் இயன்ற உதவி செய். நிச்சயமாக நீ நினைத்ததை உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். இதை செய்தால்தான் நான் செய்வேன் என்று கிடையாது. ஏழைகளுக்கு அன்னமிட்டு பசியாற்றுபவர்களுக்கு உதவி செய்தால் அது பல கோடி புண்ணியத்தை உன் குடும்பம் பெறும் என் செல்லமே. அதைத்தான் உன்னை செய்யச் சொல்கிறேன். கவலைப்படாதே. மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் என் செவியில் எப்படி கேட்காமல் இருக்கும்? அதற்குத்தான் சொல்கிறேன், என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என்று. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே இன்று முதல் உனக்கான கவலைகளை, துக்கங்களை, விரக்திகளை ஒதுக்கி வை. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்பம் என்பது மழை நீர் போல அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள பழகிக்கொள். புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. பிறகு நிச்சயம் உனக்கான வாழ்க்கை அழகாக மாறும். ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்தும் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டும் தான் இருக்கிறேன். நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. உனது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்ல குழந்தையின் வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கட்டும் என்றுதான் உன் சாயப்பா நான் ஆசைப்படுவேன். கர்ம வினைகள் நடக்கட்டும் என்றுதான், கர்ம வினைகள் தான் இதை கிடைக்க தாமதப்படுத்தியது. இதையெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கி விட்டது என் செல்லமே. நாளை காலை பொழுதில் உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. காலங்கள் மாறும், நிச்சயமாக நடக்கும். அதுவும் நன்மையாகத்தான் நடக்கும் என் செல்லமே.
நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நல்லதொரு தீர்வு நாளை காலை ஒரு நல்ல செய்தியோடு தான் உன் விடியல் தொடங்கப் போகிறது. நீ எந்த நல்ல செய்திக்காக காத்திருந்தாயோ அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அதை பற்றி கவலையே படாதே. அது உனக்கான பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறது. இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் காத்திருக்கிறது. நாளை காலை வரும் செய்தியை கேட்டு உன் மனம் மகிழ்ச்சி அடையப் போகிறது. உனக்கு நல்லதொரு வழியை காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் கலங்கக்கூடாது. இன்று நீ படும் கஷ்டம் ஒரு நாள் ஒன்றுமில்லாமல் போகும். வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ ஒரே ஒரு வழி எது தெரியுமா? எதையும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான். உன் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உன்னை விட உலகில் வலிமையானவர் யாருமே இல்லை. நீ வாழும் வாழ்க்கை எப்போதும் அழுது தீர்ப்பதற்காக அல்ல, வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து மகிழ்வதற்காகவும் தான். இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடும் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் வேண்டாம். இனி உன் வாழ்க்கையில் சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாகச் செய். உன் தேவைகளை உன் சாயப்பா நான் பூர்த்தி செய்கிறேன். என் பாதங்கள் நீ சிந்திய கண்ணீர் வீண்பாக போகாது. உன் அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுபடச் செய்கிறேன். நீ நினைத்தால் மட்டுமே வாழ்வில் உன்னால் ஜெயிக்க முடியும். வாழ்வில் கற்றுக்கொள்ள 1000 வழிகள் உள்ளது. ஏற்றுக்கொள்ளும் மனநிலை என்ற ஒன்றே ஒன்று இருந்தால்தான் நன்மையும் தீமையும் உன்னால் இலகுவாக அறிய முடியும். நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். கன நேரத்தில் உயர்ந்து உன்னை உச்சி நிலைக்கு கொண்டு செல்வேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.